ஃபர்ஸ்ட் நம்ம இந்த அறக்கட்டளை செந்தூரான் அறக்கட்டளையை தொடங்கி வச்ச நம்ம பிரகாஷ் சார் அவங்களுக்கு எனக்கு வாழ்த்த வயதில்லை, அதனால தலை வணங்கி அவங்களோட பணி மேலும் சிறக்க நம்ம மதுரை மீனாட்சி அம்மாவையும் நம்ம பாண்டி முனியையாவையும் நான் வணங்கி வேண்டி கேட்டுக்கிறேன். இப்போ
கண்ணு கண்ணு ஒரே நிமிஷம். சுப மாரிமுத்து ஐயா எங்கே இருந்தாலும் வரவேற்பு குறை வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம்.
எந்த வேலையை ஆரம்பிச்சாலும் ஃபர்ஸ்ட் பிள்ளையாரை வணங்கணும்னு சொல்லுவாங்க. அந்த முறையில முதல்ல நான் பாடுறேன். ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தி நிலம்பரை போலும் மேற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புத்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். அப்புறம் நம்ம மதுரை மதுரையில இருக்கோம். மதுரை மீனாட்சி அம்மா வணங்காமையா எப்படி இருக்கும்? இந்த சிறப்பான விழாவில் நம்ம மதுரை மீனாட்சி அம்மா எப்படி வாராங்க அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ரெண்டு லைன்ல வர்ணிச்சு சொல்லிடுவோம். அழுக்கி நடை நடந்து ஆசார கைகள் வீசி செல்ல நடை நடந்து சிங்கார கைகள் வீசி அன்னம் போல நடை நடந்து அன்னம் போல நடை நடந்து அழகாக வாராளாம் எங்களோட மீனாட்சி. இப்படித்தான் நம்ம மீனாட்சி அம்மா நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவாங்க. இப்போ நம்ம பாண்டி முனியையா பக்கத்துல இருக்கோம். அந்த கருப்பசாமி அழைக்காமையா அழைச்சிடலாமா? கண்டிப்பா இந்த சின்ன பிள்ளை கூப்பிடுற அந்த குரலுக்கு ஓடோடி வருவாங்கன்ற நம்பிக்கையில நான் பாடுறேன். பதினெட்டாம் படியழகா பதினெட்டாம் படியழகா பாரி வேட்டை கொண்டவனே பதமலரை நான் பணிந்தேன் பரிவுடனே நான் துதித்தேன் பரிவுடனே நான் துதித்தேன். உன்னை பாடி அழைக்கிறேன் பகவானே கேட்கலையோ, தேடி அழைக்கிறேன் தெய்வமே கேட்கலையோ, கூடி அழைக்கிறேன் கோட்டைக்கு தான் கேட்கலையோ. ஓடோடி வந்திலையா உத்தமனே சக்தியே, உயரளிக்கும் காவக்காரா கோட்டை கருப்பா கொம்பேரி மூக்கா, என் நாட்டம் மீது குடிகொண்டிருக்கும் நாடோடி கருப்பையா.
ஏ சண்டி கருப்பா மண்டி கருப்பா, சந்நிதிய விட்டு நீ சாமத்து வேலையில உன் சந்நிதிய விட்டு நீ சந்தோஷமா வந்திடையா. ஏய்! உன்னை பாடி அழைக்கிறேன் பகவானே கேட்கலையோ, தேடி அழைக்கிறேன் தெய்வமே கேட்கலையோ, கூவி அழைக்கிறேன் உன் கோட்டைக்கு தான் கேட்கலையோ. ஏய்! உன்னை மண்டியிட்டு அழைக்கிறேனே என் காட்டு காவக்காரா, கோட்டை கருப்பா கொம்பேரி மூக்கா, உன் மாளிகைக்கு கேட்கலையோ. அந்த மலையாள தேசம் விட்டு கருப்பா தேசம் விட்டு கருப்பா தேசம் விட்டு நீ விளையாட வந்திடையா கருப்பா வந்திடையா வந்திடையா. கோட நல்ல கொண்டக்காரா கருப்பா கொண்டக்காரா கருப்பா கொண்டக்காரா, நீ குளந்தலைக்க வந்திடையா கருப்பா வந்திடையா வந்திடையா. கோட்டை நல்ல கோபக்காரா கருப்பா கோபக்காரா கருப்பா கோபக்காரா, நீ குணமுடனே வந்திடையா கருப்பா வந்திடையா வந்திடையா. மல்லிகை பூ மாலைகளா உனக்கு மாலைகளா உனக்கு மாலைகளா, மனசுக்கேத்த பீதாம்பரம் உனக்கு பீதாம்பரம் அம்மா பீதாம்பரம், வெள்ளி நல்ல புடியருவா கருப்பா புடியருவா கருப்பா புடியருவா, வேட்டைக்கு வீச்சருவா கருப்பா வீச்சருவா கருப்பா வீச்சருவா, பத்திகளும் உனக்கு வாங்கி தாரேன் கருப்பா வாங்கி தாரேன் உனக்கு வாங்கி தாரேன், பவளமணி மாலைகளும் உனக்கு வாங்கி தாரேன் கருப்பா, ஓடி வாயா நீயும் ஓடி வாயா. அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமின்னுது. அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமின்னுது. வெள்ளி நல்ல குதிரையில வீச்சருவா கையிலேந்தி, வெள்ளி நல்ல குதிரையில வீச்சருவா கையிலேந்தி, கோட்டை கருப்பசாமி வேட்டையாட வராரையா. அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமின்னுது. மலையா மலையழகா மாமலையா உண்டு பண்ணி, ஏய்! மலையா மலையழகா மாமலகா உண்டு பண்ணி விளையாட வந்திடையா தெய்வமான கருப்பசாமி.